தியானிக்கவிருக்கிறோம். இன்றைய நாளின் தலைப்பு, கடவுளின் மக்கள் யார்? வசனம் சொல்கிறது, அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவார்கள். நம்ம வெளிப்பிரகாரமா கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிறதுக்கு பல அடையாளங்களை சொல்லலாம். கிறிஸ்தவ பெயர்களை வச்சு இவங்க கிறிஸ்டியன்ஸ் சொல்லலாம். கிராஸ் போட்டிருந்தா அவங்க கிறிஸ்டியன்ஸ் சொல்லலாம். பைக்லயோ கார்லயோ வசனங்கள் போட்டிருந்தா இவங்க கிறிஸ்டியன்ஸ் சொல்லி உலக பிரகாரமா நிறைய காரியங்கள் அடையாளங்கள் சொல்லலாம். ஆனால் இறை வார்த்தையின்படி யார் கடவுளின் மக்கள், யார் கிறிஸ்தவர்கள், அதைத்தான் இன்றைய நாள் நம்ம தியானிக்கவிருக்கிறோம். உலக பிரகாரமா பலர் பலவற்றை சொல்லலாம். ஆனா கடவுள் என்ன சொல்றார், அவருடைய பார்வையில யார் அவருடைய பிள்ளைகள்? கிறிஸ்தவங்களா இருக்கவங்க எல்லாருமே அவருடைய பிள்ளைகளா இருக்க முடியாது. இறை வார்த்தையின்படி அவர் என்ன சொல்றாரு, அவங்க தான் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்க முடியும். இவன் தாண்டா என் பிள்ளை அப்படின்னு ஆண்டவர் சொல்லணும். அப்படி என்னென்ன காரியங்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க இருக்கோம். முதல் காரியமாக, அமைதியை யார் ஏற்படுத்துகிறார்களோ அவர்கள்தான் கடவுளின் மக்களாக இருக்க முடியும். அப்படின்னா கடவுளுடைய மக்களாக இருக்கணும்னா அதுக்கு தகுதிகளை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், நிபந்தனைகளை வச்சிருக்கிறார். என் பிள்ளை அப்படின்னு நான் யாரை சொல்லுவேன்னா, இப்படிப்பட்ட குவாலிட்டிஸ், இப்படிப்பட்ட கேரக்டர்ஸ், இப்படிப்பட்ட குணாதிசயங்கள்லாம் யாருக்கு இருக்குதோ அவங்க தான் என் பிள்ளைகள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இப்போ முதல் காரியமாக அமைதியை ஏற்படுத்துவோர். ஃபர்ஸ்ட் அமைதி ஏற்படுத்தும் முதல்ல நமக்கு நம்ம அமைதியா இருக்கணும், நமக்குள்ள அந்த சமாதானம் இருக்கணும். அப்பதான் நம்மள்கிட்ட சமாதானம் இருந்தா தான் மற்றவங்கள்ட்ட அந்த சமாதானத்தை நம்ம பகிர்ந்து கொடுக்க முடியும். அதான் சொல்லுவாங்க ஒரு பழமொழி கிராமத்துல, சட்டியில் இருந்தா தான் அகப்பையில வரும்னு சொல்லுவாங்க. நம்மளே சமாதானம் இல்லாம சந்தோஷம் இல்லாம இருந்துட்டு மற்றவங்கள்ட்ட அந்த இயேசுனுடைய சமாதானத்தை நம்ம கொடுக்க முடியாது. இயேசுனுடைய அன்பை நம்ம சுவைச்சாதான் மற்றவங்கள்ட்ட போய் நம்ம சுவைக்க அறிவிக்க முடியும். இன்னைக்கு ஏன் நிறைய பேர் கிறிஸ்தவங்க இன்னும் சர்ச்சுக்கு வராங்களே தவிர இன்னும் நற்செய்தி அறிவிக்கிறதுக்கு இன்னும் வரல, இன்னும் ஆண்டரை பத்தி நாலு பேருக்கு சொல்றதுக்கு முன் வரல. காரணம், இன்னும் இயேசுவின் அன்பை அவர்கள் சுவைக்கவில்லை என்றுதான் அர்த்தம். ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வருது, அட்டண்டன்ஸ் போறது, மறுபடியும் வீட்டுக்கு போய் கறி மீன் வாங்கி சாப்பிட்டு மறுபடியும் அப்படியே உலக பிரகாரமானது. ஒவ்வொரு கிறிஸ்தவர் நற்செய்தி அறிவிப்போராக மாறி இருந்தால் என்னைக்கோ இந்திய தேசம் நம்ம இந்தியாவுக்கு, நம்ம ஏசப்பாவுக்கு சொந்தமாக மாறி இருக்கும். இமயம் முதல் குமரி வரை இயேசுனுடைய நாமம் பறைசாற்றப்பட்டிருக்கும். பட்டி தொட்டி எல்லாம் எங்கும் இயேசு, எதிலும் இயேசு என்று பறைசாற்றப்பட்டிருக்கும். கிறிஸ்தவர்கள் தன்னலமாக சுயநலமாக நான் எனது என் பிள்ளை என் குடும்பம்னு இருக்கிறதுனால தான் இப்படிப்பட்ட நிலை. அப்ப இயேசுனுடைய அன்பை சுவைச்சவங்க சும்மா வீட்டில் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில நம்ம ஆண்டரை பத்தி சொல்லணும். எத்தனையோ பேர் கண்ணீர்ல கவலையில கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. எனக்கு யாராவது விடுதலை கொடுக்க மாட்டாங்களா, இதுல இருந்து மீட்டு வர முடியாதா? இப்ப கூட எத்தனையோ ஆத்துமாக்கள் நரகத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அவங்கள யார் தடுக்கிறது? அதுக்கு தான் நம்மளை ஆண்டவர் உருவாக்கிட்டு இருக்காரு. நம்மள்ட்ட அந்த பொறுப்பை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எசேக்கியேல் 22:10 நாம் படிக்கிறோம், ஒருவனை நான் தேடினேன் என்கிறார் ஆண்டவர். திறப்பின் வாசலில் நின்று சுவரை அடைக்கக்கூடிய ஒருவனை நான் தேடினேன். என்னுடைய சினம் மக்களை வந்து தாக்கி விடாதவாறு, அதனால் அவர்கள் அழிந்து போகாதவாறு, அவர்கள் காப்பாற்றப்படும்படியாக அவர்களுக்காக திறப்பின் வாசல் நின்று மன்றாடி ஜெபிக்கக்கூடிய ஒருவனை நான் தேடினேன் என்று ஆண்டவர் சொல்றார். அந்த ஒருவரை நம்ம சொன்ன, ஆண்டவரே நான் வர்றேன் ஆண்டவரே, என்னை அனுப்புங்கப்பா, நான் இருக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு நம்ம சொல்லணும். அதைத்தான் ஏசாயா சொன்னார். ஆண்டவர் கேட்கிறார், யாரை நான் அனுப்புவேன்? என்னுடைய செய்தியை, நற்செய்தியை மக்களுக்கு அறிவிக்க யாரை நான் அனுப்புவேன்? அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பிலிப்பியர் 2:21 நாம் படிக்கிறோம். மிகவும் வருத்தமான ஒரு இறைவார்த்தை அந்த வசனம் சொல்லப்படுகிறது. அனைவரும் தங்களுக்கு தங்களுக்கு சார்ந்தவற்றையே தேடுகிறார்களே தவிர கிறிஸ்துவை சார்ந்தவற்றை தேடுவதில்லை. இதனால எனக்கு என்ன ஆதாயம், எனக்கு என்ன லாபம் சொல்லி தனக்குரியவற்றையே தேடுறாங்களே தவிர கிறிஸ்துவை சார்ந்தவற்றை அவர்கள் தேடுவதில்லை என்று வசனம் சொல்கிறது. இப்ப எசாயா சொல்றாரு, என்னை அனுப்புங்கப்பா, நான் போறேன் ஆண்டவர், எங்க நீங்க போக சொல்லி அங்க போறேன்ப்பா, என்ன யாரை சந்திக்கணும், என்ன இறைவார்த்தை சொல்லணும், என்னை அனுப்புங்கப்பா, நான் போறேன்ப்பா. யாரை நான் அனுப்புவேன்? இப்ப எங்கனே அனுப்புங்க ஆண்டவரே, நான் போறேன் ஆண்டவரேன்னு சொல்றதுக்கு அப்படிப்பட்ட ஆட்களை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். அப்ப அமைதியை நாம் ஏற்படுத்த வேண்டும். அப்படின்னா ஃபர்ஸ்ட் நமக்குள்ள ஒரு அமைதி இருக்கணும். நமக்குள்ள அந்த அமைதி சமாதானம் இருந்தா தான் நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். நம்மள்டையே சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை என்றால் மற்றவங்கள்ட்ட கொடுக்க முடியாது. ஏன் அமைதி இல்லை? அதற்கு வசனம் சொல்கிறது. எசாயா 48:22 மற்றும் எசாயா 57:21, இந்த இரண்டு வசனங்களை படித்து பாருங்கள். வசனம் கூறுகிறது, தீமை செய்வோருக்கு அமைதி இல்லை என்கிறார் ஆண்டவர், கொடியவருக்கு அமைதியே இல்லை என்கிறார் ஆண்டவர். பாவத்தில் வாழ்ந்தால் அங்கு அமைதி இருக்கவே இருக்காது. பரிசுத்தமாய் யார் வாழ்றாங்களோ அவங்க அமைதியா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. பாவத்துக்கு இடம் கொடுத்தா அங்க நிம்மதி இழந்து விடுவோம். உலக பிரார்மாவே ஒரு ஆராய்ச்சி பண்றாங்க. உலகத்திலேயே மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கிற மக்கள் யார் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறாங்க. நிறைய பணம் இருக்கக்கூடிய கோடீஸ்வரன்ட்ட போய் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறாங்க. அந்த மனிதர்கிட்ட காசு பணம் அதிகமாகும் போது மகிழ்ச்சி கூடுது, காசு பணம் குறையும் போது அப்படியே மகிழ்ச்சி என்ன அப்படியே டவுன் ஆயிருது, அப் அண்ட் டவுன் லைஃப். அப்ப இது உண்மையான மகிழ்ச்சி இல்லை, விட்டுறாங்க. அடுத்து இன்னொரு மக்கள்கிட்ட போய் பார்க்கறாங்க. அவங்க இந்த பேர் புகழ் ஆஸ்தி அந்தஸ்துன்னு உலக பிராரமான காரியங்களை தேடுறாங்க. அவங்கள்ட்ட போய் டெஸ்ட் பண்ணி பார்க்கறாங்க, ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறாங்க, இவங்க மகிழ்ச்சியா இருக்கிறாங்களா? அவங்களும் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வு, ஒரு சில நாட்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க, அடுத்து ஒரு சில நாள் என்ன பண்றாங்க, அப்படியே டவுன் ஆயிடுறாங்க.
ஆனா இறை வார்த்தையை இன்னொரு மக்கள்கிட்ட போய் ஆராய்ச்சி பண்றாங்க. பைபிளை படிச்சு அதை யாரு கடைபிடிச்சு அதன்படி வாழ்றாங்களோ அவங்க வாழ்க்கையை டெஸ்ட் பண்ணி பார்க்கறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. கவலை, கண்ணீர், விரக்தி, சோர்வு எதுக்குமே இடம் இல்லை. அப்ப அவங்களே ரிலீஸ் பண்றாங்க. ஆண்டுடைய வார்த்தையை யாரு கேட்பவர்கள் கிடையாது. கேட்டு அதன்படி யாரு வாழ்வாக்குறாங்களோ, அதை கடைபிடிச்சு அவருடைய வார்த்தையின்படி தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ அவங்க தான் உலகத்திலேயே மகிழ்ச்சியான மக்கள். இதுதான் சர்க்கரை பூணன் அப்படிங்கிற ஊழியர் சொல்லுவார், I am the happiest person in the world. நான் ரொம்ப மகிழ்ச்சியான மனிதனா இருக்கிறேன். வேற யாராவது மகிழ்ச்சியான மனிதன் உலகத்துல இருந்தா சொல்லுங்க, நான் அவரை பார்க்கணும்னு சொல்லுவார். ஏன்னா நான் அவருடைய வார்த்தையை நான் கடைபிடிக்கிறேன், அவருடைய என்னென்ன கட்டளைகள் சொல்லியிருக்காரோ ஒண்ணு விடாம எல்லாத்தையும் நான் கடைபிடிக்கிறேன் ஆண்டவரே, அதுக்குரிய ஆசீர்வாதம் எல்லாத்தையும் எனக்கு நீங்க தாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தான் ஜெபிப்பாராம். அதனால அவங்க எல்லாம் சோகமாகவோ வருத்தமாகவோ இருந்து பார்த்ததே இல்லை, மகிழ்ச்சியா தான் இருக்கிறது. அப்ப மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு வழி பரிசுத்தமாய் வாழணும். அதான் வசனம் சொல்லுகிறது, தீமை செய்வோருக்கு, பாவம் செய்வோருக்கு அமைதியே கிடையாது. உன்னதங்கள் பாடலோட பாருங்க, உன்னதங்களில் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக, மண்ணுலகில் நல் மனத்தோருக்கு அமைதி உண்டாகுக. நம்ம எப்பயுமே வசனத்தை படிக்கும்போது அவசரமே படக்கூடாது, நிறுத்தி நிதானமா படிச்சாதான் அதனுடைய ஆழத்துக்குள்ள நம்ம போக முடியும். நல் மனதோருக்கு அமைதி உரித்தாகுக. அப்ப கடவுள் யாருக்கு அமைதியை கொடுப்பார்னா நல் மனம், நல்ல மனம், மற்றவங்களுக்கு தீமை செய்யாம நன்மை மட்டுமே நினைக்கக்கூடிய அவங்களுக்கு தான் ஆண்டவர் என்ன பண்ணுவார், அமைதியை, சமாதானத்தை கொடுப்பார். அவருக்கு பேரே சமாதான பிரபு. ஏசாயா 9:6 நாம் படிக்கிறோம். ஏசப்பாவுக்கு பல பேர்கள் சொல்லப்பட்டிருக்குது. அமைதியின் அரசர், ஆலோசனையின் கர்த்தர், வலிமை மிகு இறைவன், என்றும் உள்ள தந்தை, பிரின்ஸ் ஆஃப் பீஸ். அவற்றை போனா தான் மனிதர்கள் நாடி தேடி கொண்டிருக்கூடிய நிம்மதியை பெற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு எத்தனையோ கோடீஸ்வரங்க பணம் இருக்குது, ஆனா நிம்மதி இல்லை, சாப்பிட முடியல, தூங்க முடியல. இன்னைக்கு நிம்மதியை தேடி மனிதர்கள் எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. ஏசப்பாட்ட வந்தா தான் அந்த சமாதானம் எல்லாமே கிடைக்கும். யோவான் 14:27 நாம் படிக்கிறோம், உலகம் தர முடியாத சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்ப யாரை பார்த்து ஆண்டவர் என்னுடைய மக்கள் என்று சொல்வார் என்றால், சமாதானத்தை முதல் நம்ம சமாதானக்காரர்களாக இருக்கணும். அதுதான் புனித அசிசியார் அருமையாக சொல்லுவார், அமைதியின் தூதனாக என்னை மாற்றும் இறைவா, make me a channel of your peace. நான் அமைதியின் தூதனா இருக்கணும் ஆண்டவரே. நமக்குள்ள ஒரு சமாதானம் இருக்கணும். இரண்டாவது, மனிதர்களுக்கிடையே சமாதானத்தை ஏற்படுத்துகிறவர்களாக இருக்கணும். அவங்க தான் கடவுளுடைய மக்களா இருக்க முடியும். இப்போ உதாரணமா கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள்ட்ட போய் பேசி ஆண்டுடைய வார்த்தையை சொல்லி, இல்லைங்க கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்க கூடாது, உங்கள் நோக்கத்தோட ஆண்டு இணைச்சிருக்காரு, நீங்க இந்த பிரிந்து வாழ்றது நல்லதல்ல, நீங்க இணைஞ்சு வாழணும், நீங்க இணைஞ்சு வாழணும்னு சொல்லி கணவன் மனைவியை அவங்கள ஆண்டுடைய வார்த்தையை சொல்லி அவங்கள ஒப்புரவாக்கி மீண்டும் குடும்பத்துல இணைஞ்சு வாழ்றதுக்கு நம்ம முயற்சி எடுத்தோம்னா ஆண்டு மகிழ்ச்சி எடுப்பார். என் பிள்ளைங்க இவங்க என்னுடைய மக்கள், ஏன்னா சமாதானத்தை ஏற்படுத்துறாங்க. அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை பேசாம இருக்கிறாங்க, அக்கா தங்கச்சிக்குள்ள நகை சண்டை பேசாம இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட என்ன பண்றது? ஆண்டுடைய வார்த்தையை சொல்லி அந்த பிரிவு பிளவினைக்கு இடம் கொடுக்காம ஒற்றுமையா வாழ்வதற்கு நம்ம ஒரு பாலமா அமைஞ்சோம்னா அவங்கள தான் ஆண்டு சொல்வார், நீங்க தான் என்னுடைய மக்கள் என்று சொல்வார், என்னுடைய பிள்ளைகள் என்று ஆண்டு சொல்வார். அதான் ஒரு ஊழியர் சொன்னார், இன்னைக்கு நிறைய பேர் இந்த மாதிரி ஒற்றுமையை ஏற்படுத்தாம இந்த மாதிரி பிரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போய் என்ன பண்றது, இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி இருக்கிற பிரிவினையை இன்னும் அதிகமாக்குறது, இன்னும் என்ன பண்றது, அவங்க பேசவே கூடாது பழகவே கூடாதுன்னு சொல்லி என்ன பண்றது, அப்படியே பிரிச்சிடுறது. அதெல்லாம் ஆண்டுடைய மக்கள் ஒருபோதும் செய்ய மாட்டாங்க. அப்ப சமாதானத்தை ஏற்படுத்துவர்களாக இருக்கணும், அவங்க தான் கடவுளுடைய மக்கள் என்று அழைக்கப்படுவார்கள். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 19 தீய ஆவியினுடைய கனிகளை பத்தி போடப்படுவோம். கலாத்தியர் 5:22 தூய ஆவியானுடைய கனிகள் 9 கனிகள். அதுக்கு டோட்டல் ஆப்போசிட் பாத்தீங்கன்னா அந்த ஊனியனுடைய செயல்கள் 15 பாவங்கள். அதுல பாவம் பாத்தீங்கன்னா பிரிவு, பிளவினை, கட்சி மனப்பான்மை, இதெல்லாம் சாத்தானுடைய குணாதிசயம். கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினையை உண்டாக்கி பிரிஞ்சு வாழ்றது, இதெல்லாம் சாத்தானுடைய ஏமாற்று வேலை. இடம் கொடுக்கவே கூடாது. அழகைக்கு இடம் கொடுக்காதீர்கள். அழகைக்கு இடம் கொடுத்தா போதும், உள்ள வந்து புகுந்து விளையாடிட்டு போயிடுவான். யோவான் 10:10 நாம் படிக்கிறோம், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் தான் வருவானே என்று ஒன்றுக்கும் வரமாட்டான். ஆனால் நானோ உங்களுக்கு வாழ்வு தரும் பொருட்டு, நிறைவாழ்வை கொடுக்கும் பொருட்டே இந்த உலகத்திற்கு வந்தேன் என்று ஆண்டவர் சொல்றார். அப்ப கணவன் மனைவி பிரிந்து வாழ்வது ஆணுடைய சித்தமே கிடையாது. இணைஞ்சு வாழணும், ஒற்றுமையா வாழணும், அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். மூன்றாவதாக கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் இடையே ஒரு சமாதானத்தை உண்டாக்கணும், ஒப்புரவு உண்டாக்கணும். அவங்க தான் கடவுளுடைய மக்கள். ஃபர்ஸ்ட் பார்த்தோம், நம்ம சமாதானத்தோடு இருக்கணும். ரெண்டாவது மனிதர்களுக்கிடையே சமாதானத்தை ஏற்படுத்தணும், சண்டை பிளவு பிரச்சனைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. மூன்றாவதாக கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே ஒரு சமாதானத்தை உண்டாக்கணும். இதைத்தான் ஏசப்பா செஞ்சார். ஆதாம் ஏவாள் பாவம் செஞ்சு ஆண்டவர் விட்டு கடவுளை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறமும் ஏசப்பா முன் வந்தார். நான் போய் என்ன பண்றேன், அந்த மனு குலத்தை மீட்டு கடவுளுக்கும் மனிதர்களுக்கிடையே நாம் இணைப்பு பாலமா இருந்து நான் என்னுடைய ரத்தத்தை சிந்தி கடவுளோடு ஒப்புரவாகிறதுக்கு நான் வரேன்னு சொல்லி அவர் தன்னையே பலியாக கொடுத்தார்.
அதே பணியை தான் நம்மளும் செய்யணும். இன்னைக்கு எத்தனையோ பேர் பாருங்க, கடவுளை தேடாம நாடாம உலகம், பணம், காசு, சொத்து பத்து, ஆஸ்தி அந்தஸ்துன்னு உலகத்துக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட எல்லாம் போய் ஏசப்பாவுடைய அன்பை சொல்லி வாங்க, நீ ஏசப்பாட்ட வாங்க, அவர்கிட்ட வாங்கன்னு சொல்லி நம்ம ஏசப்பாட்டை கூட்டு வரோம் பாத்தீங்களா? அப்ப கடவுளோடு நம்ம ஒப்புரவாகிறோம், ஓகே வைக்கிறோம். அதுதான் சமாதானத்தை ஏற்படுத்துறது. அப்படி கடவுளுக்கும் அந்த கடவுளை தேடாமல் வாழ்ந்து கொண்டிருந்த மனிதனுக்கும் இடையே என்ன பண்றோம்? ஒரு சமாதானத்தை உண்டாக்குகிறோம். பாவ சங்கீர்த்தனமே போகாம பல வருஷமா இருக்கிறவங்கள்ட்ட என்ன பண்றோம்? அவனுடைய வார்த்தையை சொல்லி போய் பாவ சங்கீர்த்தனம் பண்ணுங்க, தியானங்கள் போங்க, நற்செய்தி கூட்டங்கள் போங்க, அங்க அப்படி என்ன பண்றோம்? அப்படி அவங்களை என்கரேஜ் பண்ணி அவங்கள ஆண்டுக்குள்ள வழிநடத்துறோம் பாத்தீங்களா? அதுதான் கடவுளுக்கும் மனிதர்களுக்கு இடையே என்ன பண்றது? சமாதானத்தை உண்டு பண்ணுகின்றவர்கள். அவர்களை பார்த்து ஆண்டு என்ன சொல்வார்? இவங்க என்னுடைய மக்கள் என்று சொல்வார்கள். அப்ப முதல் காரியமாக யார் கடவுளுடைய மக்கள் என்றால் அமைதியை ஏற்படுத்துவோர் கடவுளுடைய மக்களாக கருதப்படுவார்கள். இரண்டாவது யார் கடவுளுடைய மக்கள் என்றால் அதே மத்தேயு 5ஆம் அதிகாரம் 44 நாம் படிக்கிறோம். உங்கள் பகைவருக்கு நீங்கள் அன்பு செய்யுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள், உங்களை வெறுப்போருக்கு நீங்க என்ன பண்ணுங்க? நன்மை செய்யுங்கள், உங்களை சபிப்போருக்கு நீங்கள் ஆசி கூறுங்கள். இப்படிப்பட்டவர்களே கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவார்கள். இரண்டாவது செக் ஆண்டு வைக்கிறார். இது 4 காரியங்கள். பகைவரை நேசிக்கணும், யார் நம்மளை துன்புறுத்துறாங்களோ அவங்களுக்காக ஜெபிக்கணும், யார் சபிக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஆசி கூறணும், யார் நம்மளை வெறுக்கிறாங்களோ தீமை செய்யறாங்களோ அவங்களுக்கு நன்மை செய்யணும். இதை நம்ம செஞ்சாதான் கடவுள் சொல்லுவார், இவங்க என் பிள்ளைகள் என்று சொல்லுவார். கிறிஸ்துவின் பிரியமானவர்களை, நம்மை நாமே அலசி ஆராய்ந்து பார்ப்போம். பகைவரை ஆண்டு அன்பு செய்ய சொல்லியிருக்கிறார். நாம் அனைவரையும் நேசிக்கிறோமா? அந்த ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே எல்லாரையும் நேசிக்கக்கூடிய அந்த அன்பு உள்ளத்தை எனக்கு தாங்கப்பா. எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 14 நாம் படிக்கிறோம், அனைவரோடும் அமைதியுடன் வாழ முயலுங்கள், தூய்மையை நாடுங்கள், தூய்மையின்றி ஒருவரும் கடவுளை தரிசிக்க முடியாது. அனைவரோடும் சமாதானத்தோடு இருக்கிறது நம்ம என்ன பண்ணணும்? முயற்சி எடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாத்தையும் நமக்கு வந்து யாருமே எதிரி என்று நம்ம சொல்லவே கூடாது. அவங்க எதிரி, இவங்க எதிரி, எனக்கு விரோதி சொல்லவே கூடாது. அது உலகத்தார். ஏன்னா வசனம் சொல்கிறது, மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் நமக்கு போராட்டம் இல்லை. நம்முடைய போராட்டம் எல்லாம் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளோடு நம்ம போராடிட்டு இருக்கிறோம். தீய ஆவிகள், பொல்லாத ஆவிகள். அப்ப எந்த மனிதரும் நமக்கு என்ன பண்றதுல வந்து பாத்தீங்கன்னா யாருமே நமக்கு எதிரி கிடையவே கிடையாது. ஒரு ஊழியர் கேட்டாராம் ஒருத்தவங்கள்ட்ட, ஏன் நீங்க சோகமா இருக்கீங்க, ஏன் மான மகிழ்ச்சி இல்லை? எனக்கு கணவரே சரியில்லை, குடிச்சுக்கிட்டே இருக்காரு. ஒரு சிலர் என்ன பண்றாங்க, மனிதர்களை குற்றப்படுத்துறாங்க. எனக்கு மனைவியே சரியில்லை, ஒரே வாயாடி, பேசுனா பேசிக்கிட்டே இருக்குது, என்னால் பேசவே முடியல, மனைவியை குற்றப்படுத்துறாங்க. என் மாமியார் சரியில்லை, மருமகள் சரியில்லை.
மற்றவர்களை என்ன பண்றது? குற்றப்படுத்துறது. நம்முடைய ஒரே எதிரி சாத்தான் தான். எந்த மனிதரும் நமக்கு எதிரி கிடையவே கிடையாது. அப்ப எல்லாரோடையும் நம்ம சமாதானமா இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் குறிப்பா கணவன் மனைவி அவங்க வந்து எவ்வளவு விலைக்கரையம் கொடுத்தாவது அந்த குடும்பத்துல அந்த சமாதானத்தை காத்துக்கொள்ளணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த சத்தியங்கள்லாம் எனக்கு முன்னாடிலாம் தெரியல. பைபிள் படிக்கும்போது, படிக்காத இருக்கும்போது இதெல்லாம் தெரியல. நானும் என் மனைவிட்ட சண்டை போட்டு வாரக்கணக்கா நான் பேசாமலாம் இருந்திருக்கிறேன். ஆனா பைபிள் படிச்சதுக்கு அப்புறம் தான், இல்ல இல்ல, ஆண்டவர் இதை விரும்புறதே கிடையாது, நம்ம ஒப்புரவாயணும், சீக்கிரமா நம்ம ஒப்புரவாயணும். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்படி எவ்வளவு தூரம் நம்ம முன்னேறி இருக்கிறோம், வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, நம்ம யாரையாவது நம்ம கோவப்பட்டு பேசிட்டோம், வருத்தமா பேசிட்டோம்னா உடனே நம்ம என்ன பண்ணிடுவோம், ரியலைஸ் பண்ணி உடனே ஒப்புரவாருக்கு நம்ம போயிடுவோம். நான் ஒரு தியானத்துக்கு போகும்போது ஒரு கணவன் மனைவி ஒரு சாட்சி சொன்னாங்க, ரொம்ப உள்ளத்தை தொட்ட ஒரு சாட்சி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா,